அனைத்து தமிழ் குடிகளுக்கும் வணக்கம். கடந்த 2 நாட்களாக கரூர் சம்பவத்தை பார்க்கும்போது மனம் ரொம்ப வேதனை அடைஞ்சி, எதுவுமே தவறு செய்யாத, எதுவுமே அறியாத அப்பாவி மக்கள் எப்படி உயிர் பலி ஆகணுமா? 41 பேர் உயிர்னா என்ன? அது குடும்பங்கள் எப்படி எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த குழந்தைகள் பாதுகாத்திருப்பாங்க. இல்லை இந்த குடும்பங்களுக்கு சம்பாதிச்சு போடுற உயிரினங்கள் எப்படி இருந்திருக்கும்? அந்த ஒவ்வொரு உயிரையும் மதிக்கணும். அதனால் சரி, இந்த மாதிரி சம்பவத்துக்கு நம்மால் ஏண்ட ஒரு உதவி செய்யலாம் அப்படிங்கிறதுனால இந்த பதிவை போடுறேன். ஏதோ ஒரு உயிர் பாதுகாக்கப்பட்டாலும் இந்த பதிவை பார்த்து மேற்கொண்டு இதே மாதிரி ஒரு தவறு நடக்காமல் ஒரு உயிர் பாதுகாக்கப்பட்டால் அதுக்கு ரொம்ப முதல்ல அந்த சந்தோஷப்படுறது நான் தான் சந்தோஷப்படுவேன். எப்படின்னா, நாங்களும் முன்பு காலத்தில் நடிகர்கள் சிவாஜி, எம்ஜிஆர் நடிகர்கள் உண்டு. அப்போ பார்க்க போவோம். இந்த அளவு தகவல் தொழில்நுட்பம் கிடையாது, படம் பார்க்க போக தான் செய்வோம். ஆனால் இப்போ உள்ள காலங்களில் பாருங்கள், எவ்வளவோ அட்வான்ஸாக டெக்னாலஜி வந்து போச்சு. நடிகர்கள் வந்து அந்தளவு நடிக்க வேண்டிய தேவையில்லை. ஓரளவு அவங்க வந்து டைரக்டர் சொல்கிறத ஃபாலோ பண்ணி நடித்தாலே அது என்ன செய்யும், பெரிய லெவலில் எடுத்து கொடுக்கப்படும். இப்போ இருக்க கேமரா சிஸ்டம்ஸ்லாம் இதை பார்த்து, இந்த நிழல் படத்தை பார்த்து நம்ம தமிழ் சொந்தங்கள் ஏமாந்து ஒரு நடிகர் பிறத்தால், நடிகரை வந்து குறை சொல்லலை, அவன் வந்து அவன் வயிற்று உணவுக்காக நம்ம ஊர்களில் முன்னால் கும்பாட்டம் கரகாட்டம் வச்சுருப்போம், அதெல்லாம் நம்ம போய் பார்த்து ரசிப்போம். அவங்களுக்கு ஏதோ நம்மளால் செய்த ஊரில் பைசா கலெக்ஷன் பண்ணி நம்மளால் கொஞ்சத்தை கொடுப்போம். அவங்களும் சந்தோஷமாக சாப்பிட்டு எடுத்து இருந்தாங்க. ஆனால் அவங்க இப்படி ஊதாரித்தனமாட்டும் ஆடம்பரமாகவும் நம்ம பணத்தை வாங்கி கொண்டு ஒரு டீக்கு 500 ரூபா துபாயில் கொண்டு கொடுக்கல, ஒரு பழங்கஞ்சிக்கு 5000 ரூபா, நம்ம பழைய சாதம் சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு 5000 ரூபா நம்ம பணத்தை தான் கொண்டு கொடுக்குறான். 5000 ரூபா கொண்டு கொடுக்கல. ஒரு நாள் தங்குறதுக்கு 5 லட்ச ரூபா செலவு பண்ணல. ஒரு நாள் ஹோட்டலில் தங்குறதுக்கு 5 லட்ச ரூபா செலவு பண்ணல. இதை மாதிரி இருந்த காலங்கள் போக இப்பேற்பட்ட ஒரு நடிகர்களுக்காக நீங்கள் உங்கள் நடிகர்கள்ட்ட இன்னும் இந்த 10 கொம்போ இல்லை 20 கரங்களோ இல்லை 8 காலோ இல்லை, அவன் ஒன்று உங்களை மாதிரி ஒவ்வொரு உயிர் மாதிரி, உன் அண்ணன் தம்பி மாதிரி, ஒன்னிய மாதிரி, உன் அக்கா தங்கச்சி மாதிரி தான் அந்த நடிகர் நடிகைகள் இருக்காங்க. இவங்களுக்கு ஒன்றும் வித்தியாசமாக எதுவும் கிடையாது. அவங்க தொழில் பிழைப்பு, அதனால் அவங்க என்ன செய்கிறாங்க, பிழைப்புக்காக போகிறான். நீ இப்போ அதை பிறத்தால ஓடுறன்னா நம்ம தான் நம்ம தமிழ் குடிகள் அதுலேயும் ரொம்ப அறிவின்மையாக இருக்காங்க. நான் உண்மையிலே அதை வன்மையாக கண்டிக்கிறேன் இந்த பொதுமக்களை. பாருங்கள், படம் பார்க்கண்டான்னு சொல்லலை, கூத்து பார்க்கண்டான்னு சொல்லலை, கும்பாட்டம் பார்க்கண்டான்னு சொல்லலை, கரகாட்டம் பார்க்கண்டான்னு சொல்லலை, எல்லாம் பாருங்கள், எல்லாம் மன மகிழ்ச்சிக்கு. ஆனால் உன் வயிறு நிறையாது, மனசு சந்தோஷப்படும். தப்பு இல்லை, ஏதோ மாதத்தில் ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள் போய் பார்த்துட்டு வாருங்க. ஒரு எதுவுமே இல்லாமல் ஒரு நடிகர் பிறத்தால போய் இப்படியோ ஒரு 41 உயிரை பலி கொடுப்போம் அப்படின்னா எவ்வளோ பெரிய அசிங்கம். அதுதான் 2 நாளில் டிவியில் வரப்போகுது. அடுத்த ஏதோ எத்தனை யூடியூப் இருக்குது, எத்தனையோ என்னது டிவி சேனல்ஸ் இருக்குது, அதோட நீங்கள் பார்த்துட்டு போகலாமே. ஏன்னா அதில் அந்த அந்த நிழல் தானே இங்கே வரப்போகுது. அங்கே 10 பேர் தான் அடித்த மாதிரி காட்டுவான். உங்கள் கிராமத்தில் இருக்கிற ஒரு விவசாயம் ஒத்த ஒத்த கையை கூட அசைச்சிக்கிட மாட்டான். பார்த்தா இதுமாதிரி இதெல்லாம் பிம்பங்கள். இந்த பிம்பத்தை ஏமாந்து பார்த்து ஏமாந்து நீங்கள் என்ன செய்யாங்க, அது பிறத்தால போய் உயிரை விடாங்க. நீங்கள் உங்கள் படிப்பு, உன் குடும்பம், நீ விவசாயமா இல்லை நீ டாக்டரா நீ இன்ஜினியரா, உன் வேலையை பாரு. உன் வேலையை பார்த்தாலே நீ நல்லா இருப்ப, உன் குடும்பம் நல்லாயிருக்கும், இந்த நாடு நல்லாயிருக்கும். இந்த நடிகர் பிறத்தால போனேன்னா நீனும் உருப்பட மாட்டா, இந்த நாடும் உருப்படாது, இந்த சமுதாயமும் உருப்படாது. அதனால் நடிகர்களை படத்தை பாருங்க. அதோட அவன் காசு வாங்கினானா சம்பளத்தை கொடுத்தோமா, நம்ம காசை கொடுத்தோமா, அவன் உழைச்சான் சம்பளத்தை கொடுத்தாச்சு. அதோட திரும்பி பார்க்காம உங்கள் பாட்டில் உங்கள் வீட்டில் வந்து நிம்மதியாக இருங்க. இப்படி போய் உயிரை விடாதங்க. கொஞ்சம் நான் வந்து கடுமையாக சொன்னாலும் கூட இது வந்து மண்டையில் உரைக்கிட்டு மக்களுக்கு அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். எந்த ஒரு நடிகர் பிறத்தாலையும் எந்த ஒரு நடிகை பிறத்தாலையும் என்ன செய்யாங்க, அவங்களும் உயிர் தானே. அவங்க அவங்க பாட்டில் தனியாக வாராங்க போகிறாங்க. நீ போய் அவங்ககிட்ட போய் நிற்கும்போது அவங்க வந்து ஹைக் ஆகுறாங்க. எதுக்கு? உன்னைய விட அவன் என்ன உயர்ந்து போனான்? உன் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு விவசாயியோட விவசாயம் கூட நீங்கள் வேலை செய்து 10 உயிருக்கு சாப்பாடு வேலை கிடைக்கும். இவன் என்ன சாப்பாடாக போடுறான்? இல்லை. இவனுக்கு பாலாபிஷேகம் பண்ணுறீங்க. 20 லிட்டரு பாலை வாங்கிட்டு போனால் அது 40 குழந்தைகள் குடிக்கும். அது 40 உயிராது ஒரு நேரத்துக்கு பாதுகாக்கும். இவங்ககிட்ட கொண்டு தலையில் கொண்டு படத்துக்கு கொண்டு நீங்கள் பாலாபிஷேகம் பண்ண அவன் கேட்கல. அவன் கேட்டானா? கேட்கல. அப்போ அறிவின்மை யாருக்கு? நமக்கு. அவன் வந்து உங்ககிட்ட படம் பார்க்க சொன்னானா ஒரு படத்துக்கு மினிமம் அவன் வேணும் நான் சொல்லலை, அதை வந்து இப்போ தப்பாக நினச்சிக்கிட்டாங்க. எமோஷனில் சொல்லக்கூடிய சூழ்நிலை. அவன் ஒவ்வொரு நடிகரும் எத்தனை லட்சம் வாங்குறான், எத்தனை கோடி வாங்குறான், அவன் எவ்வளவு உயர்வாக இருக்கான். அதே நடிகரில் கஷ்டப்படுற நடிகரை இந்த நடிகர்லாம் எட்டியே பார்க்க மாட்டான். இவன்லாம் இவனே மாதிரி தான் அவனும் நடிப்பான், இவனே மாதிரி தான் அந்த கூட்டத்தில் இருப்பான். அவனுக்கு 2 கோடி, 3 கோடி, 5 கோடி, 10 கோடின்னு இருக்கும். பாவம் இவனுக்கு 10,000 ரூபா கொடுக்க மாட்டான். இப்படித்தான் இருக்குது இந்த சினிமா துறைகள். அதனால் இப்போ ஏற்பட்ட நடிகர்களை பார்க்கணுன்ட்டு உங்கள் உயிர்களை பலியிடாமல் மேலுக்கும் நான் கல்லூரியில் படித்த காலத்தில் பக்கத்தில் படம் எடுக்கான்னு மொத்தத்தில் கல்லூரியில் இருக்க அத்தனை பேர் போயிட்டான். நான் ஒரு ஆள் போகலை. அத்தனை பேர்த்துக்கு அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்க வேலை கெட்டுச்சு. பிரின்ஸிபால் வந்து எல்லாத்தையும் வெளியே விட்டாங்க. நான் காலேஜில் உட்கார்ந்துருந்தேன். எனக்கு வந்து நடிகர் மேலே பொறாமை கிடையாது, நடிகர் மேலே வந்து வெறுப்பு கிடையாது. அவன் தொழில் செய்கிறான். நான் விவசாயம், நான் தோட்டத்தில் விவசாயம் பண்ணுற ஆள், ஏர் ஓட்டுற ஆள். இதே மாதிரி அவன் அவன் தொழிலை பண்ணுறான் அவன் வயிற்றுக்காக. நீ ஏன் அவன் பிறத்தால ஓடுறா? அவன் பிறத்தால ஓடி உனக்கு எது போகுது? இல்லை அவன் சொல்கிற கருத்தால் நீ ஏதாவது உன் குடும்பத்துக்கு நல்லா இருக்க போகுதா? இல்லை. எனவே மக்களே, தமிழ் குடிகளே, இதுக்கு பிறவாது நடிகர்கள் பிறத்தால போகாமல் நீங்கள் வந்து அமைதியாக உங்கள் தொழிலை பார்த்து நீங்கள் சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்கணும்னு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.